Masi Magam என்பது மாசி மாதம் பௌர்ணமியுடன் கூடிய நன்னாளில் மகா நட்சத்திரத்துடன் இணைந்து வரும் சுபமுகூர்த்த நன்னாளாகுங்க. அன்றைய தினம் கடலாடும் விழா எனும் கொண்டாடப்படுகிறது. பிறவி பெருங்கடலில் விழுந்து துன்பக்கடலில் மாய்ந்து நமது ஆன்மா இறைவனது ஆசிக்கடலில் மூழ்கி மீண்டெழும் நன்னாளே மாசி மகா கடலாடும் நன்னாளாகுங்க. கடலாட முடியாதவர்கள் விரதம் இருந்து கோவிலுக்கு சென்று இஷ்ட தெய்வத்தை வணங்கி வரலாம். தமிழகத்தில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பகோணத்தில் கும்பேஸ்வரர் கோவிலில் மாசி மக திருவிழா அல்லது மகாமக திருவிழா சிறப்பாக நடைபெறும். அதன் காரணத்தை பின்பு பார்க்கலாம். மாசி மகத்தின் சடங்குகள். இந்த கொண்டாட்டத்தில் முக்கிய பகுதிகளான தீர்த்தவாரி அல்லது வங்காள விரிகுடாவின் நீரில் தெய்வங்களுக்கு செய்யப்படும் சடங்கு குளியல் ஆகும். அதிகாலையில் பக்தர்கள் கடற்கரைக்கு அருகில் கூடி தங்கள் பிரார்த்தனைகளை செய்வார்கள். கோவிலில் உள்ள தெய்வங்களின் சிலைகளுக்கு இந்த நாளில் நீர்நிலைகளுக்கு அருகில் சடங்கு குளியல் செய்யப்பட்டு ஊர்வலமாக எடுத்து செல்லப்படுகின்றன. இந்த சடங்குகளின் யானையை வழிபடுவதற்கான கஜ பூஜை மற்றும் குதிரையை வழிபடுவதற்கான அஸ்வ பூஜை ஆகியவை மிகவும் முக்கியமானவை. மாசி மகம் கொண்டாடுவதால் கிடைக்கும் பலன்கள். இந்த பண்டிகையை கொண்டாட மக்கள் ஒரு நீர்நிலைக்கு அருகில் கூடுவார்கள். 7 பிறவிகள் திரட்டப்பட்ட கர்மத்தை விதியை நீக்குவதில் இந்த நாள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மாசி மகத்தை அனுசரிப்பது அதன் பக்தர்களுக்கு பல நன்மைகளை அளிக்கிறது. இந்த மாசி மகம் அனுசரிப்பவர்களுக்கு முன்னோர்கள் எல்லா துன்பங்களிலும் துணை நிற்பார். இந்த மாசி மகத் திருவிழாவே ஒரு வகையில் இறந்த முன்னோர்களை வணங்கி அவர்களின் கோபங்களை சாந்தப்படுத்தி அவர்களிடம் ஆசி பெறும் சடங்குதான். மாசி மகத்தன்று சரஸ்வதி அந்தாதி பாடி வழிபட்டால் தேவியின் பரிபூரண அருள் கிடைத்து கல்வி ஞானத்தில் சிறந்து விளங்கலாம். மேலும் மாசி மகம் பௌர்ணமி நாள் என்பதால் ஈசன் எழுந்தருளும் மலைகளை கிரிவலம் வந்தால் தீராத பாவமும் தீரும். உலகம் மறுமுறை படைக்கப்பட்ட தினம். இவ்வுலகில் அதர்மம் அதிகரித்தால் எம்பெருமான் ஈசன் உலகத்தை அழித்து மீண்டும் புதிதாக படைக்க பிரம்மனுக்கு கட்டளையிட்டார். மீண்டும் முதலில் இருந்து படைக்க பயந்த பிரம்மன் ஈசனிடம் உதவி கேட்டார். சிவனும் பிரம்மாவிடம் ஒரு கும்பத்தில் அமிர்தத்தை நிரப்பி அதனுள்ளேயே உலகப் பொருட்கள் அனைத்துமே வைத்து அதை மேற்கு மலையில் உச்சியில் வைக்கும்படி கூறினார். பிரளயத்தால் உலகை தான் அழித்த பிறகு மீண்டும் உலகை உருவாக்க நீரில் மிதந்து வந்த அந்த அமிர்த கலசத்தை அம்பு ஏந்தி உடைத்தார் சிவபெருமான். இவ்வாறு கும்பகோணத்தில் பூமி மீண்டும் படைக்கப்பட்டது ஒரு மாசி மகா நாளில்தான். ஆகவே தான் கும்பகோணத்தில் மகாமகம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த வீடியோல மகாமகத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல இன்னும் நிறைய ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க நம்ம மக்கள் நாள்காட்டி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.